Pillhalai தத்தெடுத்து வளர்க்கக்கூடாதுன்னு சொல்றது தெளிவா சூரத்துல் முஜாதலால குர்ஆன் சொல்ற ஒரு கருத்து. அது கூடாதுன்றத அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வைத்தே அதை கூடாதுன்னு அவங்கள நடைமுறையை வைத்தே இல்லாமாக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மகனாக பாவித்து தத்தெடுத்து வளர்த்தார். அப்ப குர்ஆன் சூரத்துல் முஜாதலா ஊடாக ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட மனைவியை அவர் தலாக் சொன்னதுக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு திருமணம் முடிக்க வைத்து தத்தெடுத்தால் தத்தெடுத்து அவன் மகனாகவே ஆக மாட்டான் என்று ஆக்கினார். எனவே தத்தெடுக்கிறது இதிலிருந்து எங்களுக்கு விளங்குது ஹராமான ஒரு செயற்பாடுன்னு சொல்லி. பிள்ளைகளை நாங்கள் தத்தெடுத்து வளர்க்கறதுனால வார விளைவு மோசமான விளைவுகள் பலது. முதலாவது விளைவு என்னென்றால், அவங்க அந்த குறிப்பிட்ட வீட்டில் இந்த பொய்யான உறவுகளை பேணுவாங்க. உம்மா அல்லாதவருக்கு உம்மாண்டு, வாப்பான்னு சொல்லி, தங்கச்சின்னு சொல்லி, தாத்தான்னு சொல்லி, சாச்சான்னு சொல்லி, பெரியப்பான்னு சொல்லி, இப்படி ஒரு பொய்ய பொய்யான உண்மையாக அல்லாத வேறொரு குடும்பம் அந்த புள்ள இங்க வளர்க்கப்பட்டதன் காரணமாக இந்த உறவெல்லாம் பேணுவாங்க. ஒரு பரம்பரை ரெண்டு பரம்பரை போற நேரத்தில் இவர் உண்மையில அந்த குடும்ப அங்கத்தவராக மாறிடுவார். அப்ப அது ஒரு பொய், உண்மையான அந்த உறவு அல்ல. இப்படி உறவுல ஒரு பெரிய ஒரு குழப்பம் ஏற்படுவதற்கு இந்த தத்தெடுத்து வளர்க்கிறது காரணமாக அமையுது. முதலாவது. ரெண்டாவது, தத்தெடுத்து வளர்த்தவருக்கு உண்மையில அந்த அந்த குறிப்பிட்ட இவர் யார் தத்தெடுத்து வளர்த்தாரோ அவரோட சொத்துக்கள்ல பங்கு பெறறதுக்கு எந்த உரிமையும் இல்லை. ஆனால் வளர்த்தால் அவருடைய சொத்துக்கு அவர் பங்கு பெறுவார். உண்மையில ஒருவர் மூத்தா போனால் அவருக்கு பிள்ளைகள் இல்லாவிட்டால் அவருடைய பங்கு அவருடைய சகோதரி சகோதரர்கள் இவங்களுக்கு தான் போகும். அல்லது வாப்பா இருந்தால் வாப்பாவுக்கு போகும், உமாவுக்கு போகும். இப்ப இந்த தத்தெடுத்து வளர்த்த புள்ள இருந்தால் அந்த புள்ளை தான் போகும். அப்ப அந்த உண்மையாக குர்ஆன் சொல்ற வாரிசு உரிமை சட்டம் குழம்புறதுக்கும் இது காரணமாக இருக்கு. அடுத்த முக்கியமான அடுத்த ஒரு விஷயம் என்ன, மஹ்ரமியத்து பேணையெல்லாம் போகும். இந்த புள்ளையை எடுத்து வளர்த்தால் இந்த புள்ள ஒரு நாளும் அந்த இவர வைஃபுக்கு மஹ்ரமியத்து அல்ல என்ற அந்நிய புள்ள. அதே மாதிரி இவர் பிறகு பிள்ளை கிடைச்சால் அல்லது இவருக்கு ஆம்பளை புள்ள இல்லை இல்லாத காரணமாக பொம்பளை புள்ள அழிக்க ஆம்பளை புள்ள இல்லை, எனவே ஆம்பளை புள்ளையை தத்தெடுத்து வளர்த்து இவர் பொம்பளை பிள்ளைகளுக்கு அந்த புள்ள மஹ்ரமியத்து அல்ல, இவர் எடுத்த வளர்த்த பிள்ளை மஹ்ரமியத்து அல்ல. ஆனா மஹ்ரமியத் மாறி ஆகிரும் பிறகு நானா தம்பி இப்படியான உறவுகள் வந்து மஹ்ரமியத் மாறி மாறி. இப்படி மூணு வகையான சீர்கேடுகள் இஸ்லாத்துக்கு முரணான செயற்பாடுகள் இப்படி பிள்ளைகளை எடுத்து வளர்க்கறதன் காரணமாக உருவாகும். இதன் காரணமாகத்தான் நாங்கள் இது கூடாத ஒரு செயற்பாடுன்னு சொல்றோம். ஆனால் இதுல பால் கொடுத்தால், அதாவது அந்த தத்தெடுத்து வளர்த்தவர் பால் கொடுத்தால் மஹரமியத் ஆகும், உருவாகும். ஆனால் அடுத்த பிரச்சனை தீராது. பால் கொடுத்து வளர்க்குற பிள்ளைக்கு சொத்துல பங்கு கிடைக்காது. அப்படி ஒரு உறவு இல்லை. சொத்துல பங்கு கிடைக்கிறேன்னு சொல்ற உறவு உண்டு அந்த பிள்ளைக்கு இல்லை. பிறகு பால் கொடுத்த எடுத்து வளர்க்கிறன் காரணமாக வாப்பா உம்மா சகோதரன் வா நானா தம்பின்னு உறவும் வராது. அந்த உறவெல்லாமே சொல்லிப்பட்டு அப்படியே முழுக்க உறவுல கொலப்படி உருவாகிறதுக்கு காரணமாக அமையும். அதனாலதான் தத்தெடுத்து வளர்க்கறது கூடாது.